என்ன பார்ந்தவர்களே சொன்ன வார்த்தையை கேட்குறது இல்லை இதை கேள்விப்பட்டீங்களா அடிக்கடி இது தான் நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க அது மட்டும் இல்லை நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் மேலே இருக்கிறவர் கீழே இருக்கிற தான் சொல்கிறாரு அவர் செய்ய சொல்லி அவர் மாட்டேன்றாரு அப்போ ஒபீடியன்ஸ் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லும் பொழுது சொன்ன வார்த்தையை கேட்கலைன்னா சொன்னவங்க சரியில்லையா சொன்ன விதம் சரியில்லையான்ற ஒரு கேள்வி வருது நியூரோ லிங்க்விஸ்டிக் ப்ரோக்ராமிங் என்எல்பி என்று ஒரு ஸ்கில் அதை நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரோம் எங்களுக்கு அந்த கவுன்சிலிங் வரவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா ஓ பேரண்ட் வர்றாரு அவர் தன் பையனை பற்றி சொல்கிறார் சார் எவ்வளவோ சொல்லி கேட்க மாட்டேன்றான் சார் அப்படின்பாங்க இந்த டெக்னிக்கை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அடுத்த சில எபிசோடில் இந்த ஒவ்வொரு டெக்னிக்காக நான் சொல்லிட்டு வர போகிறேன் நம்ம தமிழில் ஒரு பழமொழி கேட்டிருப்போம் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும் பாடுற மாட்டை பாடி கறக்கணும் இதை எதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் அப்படின்னா கம்யூனிகேஷன் அல்லது தகவல் தொடர்பு என்று சொல்லும்பொழுது அதுக்கும் கட்டளையிடுதல் கமாண்ட்னு ஒரு வார்த்தை உண்டு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது நம்ம கம்ப்யூட்டர் இருக்குது அந்த கம்ப்யூட்டருக்கு நம்ம கமாண்ட் கொடுக்குறோம் அந்த கம்ப்யூட்டருக்கு போய் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணுறது கிடையாது அந்த கமாண்ட் அது இம்ப்ளிசிட்ட ஒபே பண்ணும் தவறான கமாண்ட் கொடுத்தா தவறாக செய்யும் நம்ம டைப் அடிச்சிட்டே இருக்கோம் டூ ப்ளஸ் டூ இஸ் இக்குவல் டு டென் அப்படின்னா அது அப்படியே போட்டுரும் அதுனா அதுக்கு சிந்திக்கக்கூடிய திறமை கிடையாது ஆனால் மனிதர்கள் என்று வரும்பொழுதே தாங்களாகவே சிந்திப்பாங்க அப்போது நாம் கமாண்ட் பண்ணால் சரிப்பட்டு வராது அப்படி எப்படி சார் அப்போ எப்படி சார் நான் அந்த கமாண்ட் இல்லாமல் கம்யூனிகேட் பண்ணலான்னா அதை தான் நான் சொல்லப்போகிறேன் குழந்தைங்களை பல விதமாக பிரிக்கலாம் அதில் ஒன்று செல்ஃப் இன்டர்னல் இரண்டாவது அதர்ஸ் எக்ஸ்டர்னல் நோட் பண்ணிக்கோங்க செல்ஃப் இன்டர்னல் அதர்ஸ் எக்ஸ்டர்னல் இது இந்த செல்ஃப் இன்டர்னல் என்ற குழந்தைகள் எப்படின்னா அவங்க மனசில் சரின்னு பட்டு தான் அந்த வேலையை செய்வாங்க இப்போ ஹோம்ஒர்க் பண்ணு அப்படின்றோம் அந்த ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்றது ஆமாம் அவர் சொல்லுது கரெக்டு தான் என் கையெழுத்து நல்லா இல்லை அதனால் நான் செய்யணும் இல்லை ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்ட சொல்கிறாரு உங்களுக்கு வந்து ஓவர் வெயிட்டாக இருக்குங்க சார் உங்கள் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் ரேஷியோ சரியாக இல்லை நீங்கள் தினமும் எக்ஸசைஸ் பண்ணணும் ஜாகிங் பண்ணணும் அப்படின்னா அது கம்ப்யூட்டர் இல்லை அதே ரோபோ பேஷண்டாக இருந்தால் ப்ரோக்ராமை மாற்றிக்கலாம் எப்போ அந்த டாக்டரை சொல்கிறத அவர் மரமும் வந்து ஏற்றுக்கிறாரோ அப்போ தான் அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிப்பாரு அதே மாதிரி தான் டயட் கண்ட்ரோலாம் இந்த செல்ஃப் இன்டர்னல் அப்படின்றவங்க அவங்க மனசில் அது பதியணும் அப்போ அவங்கள்ட்ட சொல்லச்சு எப்படி சொல்லணும்னா உங்களுக்கே தெரியும் சார் உங்களுக்கு தெரியாது கிடையாது தம்பி உன் ஹேண்ட் ரைட்டிங் நீயே கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு எனக்காக வேணாம் உனக்காக பாரு உன்னை கிளாஸ் இருக்கக்கூடிய மற்ற ஹேண்ட் ரைட்டில் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா முடியாதா எனக்கு உன்னை பற்றி தெரியும் உங்களால் கண்டிப்பாக அதை செய்ய முடியும் அப்படின்னா இந்த செல்ஃப் இன்டர்னில் அந்த ப்ரோக்ராம் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும் அதே மாதிரி பேஷண்ட்டுன்னு வரும்போது டாக்டர் இந்த செல்ஃப் இன்டெர்னல் என்றவங்கள்ட்ட சார் உங்களுக்கு தெரியும் சார் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள் ஒபிசிட்டின்னா இந்த இன்டர்நெட்டில் போய் இதை படிச்சு பாருங்கள் நான் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறேன் இப்படி ஓவர் வெயிட் எல்லாம் டயட் கண்ட்ரோல்லையும் எக்ஸசைஸும் குறைச்சிட்டாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்தது தானே செய்யுங்க அப்படின்னா பண்ணிடுவாங்க அவங்கள்ட்ட போயிட்டு நான் சொல்கிறேன் செய்யுங்கன்னா அது ரெண்டாவது கேட்டகரி அதர்ஸ் எக்ஸ்டர்னல் அதர்ஸ் எக்ஸ்டர்னல்னா இவங்களுக்கு மற்றவங்க தான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் இந்த ஹேண்ட் ரைட்டிங் பண்ணணுன்ற குழந்தைகிட்ட போயிட்டு அதர்ஸ் எக்ஸ்டர்னல்னா எப்படி சொல்லணும்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க உங்க ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்துச்சுன்னா உங்க டீச்சர் உங்களை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா ரைட் இப்போ உங்க ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க

இந்த கிளினிக்கு வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க இப்போ எப்படி இருக்காங்க ரெஃபரன்ஸ் பாருங்க அப்படி சொல்லும்போது அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அதர்ஸ் எக்ஸ்டர்னல் இருந்ததுனால அவர் கன்வின்ஸ் ஆகவாங்க ஆக கன்வின்சிங் மோடு இது நோட் பண்ணிக்கோங்க கன்வின்சிங் மோடு அப்படின்னா எந்த ரெஃபரன்ஸ் சொன்னா அவங்க கன்வின்ஸ் ஆவாங்க அதுதான் முக்கியம் ஆக ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் செல்ஃப் இன்டர்னல் அதர்ஸ் எக்ஸ்டர்னல் இந்த பதிவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க அடுத்த முறை நீங்கள் பேசும்போது இந்த அதர்ஸ் எக்ஸ்டர்னல் செல்ஃப் இன்டர்னல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் பேச முடியுமான்னு பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அடுத்த எபிசோட் நம்ம பார்க்கலாம்